TNPSC இன்று முதல் தயாரு, தேர்வுக்கு நீ உக்காரு அப்படிங்கிற மாதிரி TNPSC சம்பந்தமாக ஒரு நியூஸ் வந்திருக்கு. TNPSCயின் தலைவர் திரு SK Prabhakaran அவர்கள் ஒரு ஆனுவல் பிளானர் பத்தியும் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காரு. எந்தெந்த பதவிக்கு என்னென்ன டயத்துல எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட்டோட வெளியிடும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிடப்படும் இந்த தேர்வு அட்டவணை, அதுவும் எப்ப டிசம்பர்லன்னு சொல்லியிருக்காரு. இது ஏற்கனவே நம்ம எப்பயுமே TNPSCல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், டிசம்பர் மந்த் ஆச்சுன்னா டிசம்பர் ஆர் ஜனவரி அப்படிதான் சொல்லுவாங்க. ஓகே, டிசம்பர் மந்த் ஆச்சுனாலே இயர் ரெண்டுல நெக்ஸ்ட் இயர் என்னென்ன பண்ண போறாங்கிற ஆனுவல் கேலண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க. இது ரொம்ப வருஷமாவே இருக்கு. ஸோ ஆனா அது கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படின்னா தெரியாது. ஆனால் இப்ப இருக்கக்கூடிய தலைமையில இருக்கக்கூடிய, அதாவது திரு SK Prabhakaran சாருடைய தலைமையில இருக்கக்கூடிய இந்த தேர்வாணையம் வந்து பாத்தீங்கன்னா அந்த எது எப்படியோ தெரியாதுப்பா, ஸ்கெடியூலிங் பக்காவா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே, சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்கு, செஞ்சுட்டு இருக்கிறாங்க. குரூப் 4 சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர்ல ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பத்தி நிறைய இருக்கு, அது இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். ஆல்ரெடி இப்போ ரொம்ப வீடியோல நம்ம அதை பத்தி பேசியாச்சு, அது ஒரு ஓரமா இருக்கட்டும். ஸோ முந்தைய ஆண்டுகள் போலவே 2026 வருடாந்திர அட்டவணை முறையாக பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 2025 எப்படி நாங்க வந்து ஃபாலோ பண்ணோமோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். எல்லா எக்ஸாமுமே இருக்கும்னு சொல்லியிருக்காரு. குரூப் 1ல இருந்து எல்லா எக்ஸாமுமே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. TNPSC பொறுத்தவரை குறித்த காலத்தில் தேர்வு நடத்தி குறித்த காலத்தில் எந்தவித புகாருக்கும் இடமளிக்காத வகையில்னு சொல்லியிருக்கிறாரு. பரவாயில்ல, பட் முடிவுகள் வெளியிடப்படும் சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். ஏன்னா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, 10 வருஷத்துக்கு மேலாக சொன்ன டேட்ல நடத்த மாட்டாங்க, எக்ஸாம் எப்ப சார் வைப்பீங்க, இப்படி எல்லாம் குமுறிக்கிட்டு இருந்த காலம் உண்டு. இப்ப அதை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணி நல்லா பண்ணிட்டு வர்றாங்க. பட் ஆனா காலத்துக்கு ஏத்த மாதிரி கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்கள், கொஸ்டின்ல குறிப்பா போன அந்த குரூப் 4ல தமிழ்ல வந்து ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் பண்ணாங்கல்ல, அது ஏற்றுக்கொள்ளவே முடியாதது. பட் இருந்தாலும் வேற வழி இல்லை, ஓகேங்களா, வேற வழியே இல்லை. ஏன்னா நேரடியா போய் களத்துல போய் இறங்கியாச்சு, தெருவுல போய் நின்னாச்சு. பட் வேற வழி இல்லை, அவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம மாறிக்கணும், அவ்வளவுதான். இது என்னோட கருத்து. அவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம மாறிக்கிட்டு கடந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த குரூப் 4 எப்படி இருந்துச்சோ அதே மாதிரிதான் அடுத்தடுத்து நடக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி போயிடும். ஆனா அதுக்கேற்ற பயிற்சியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இங்க பாருங்க, அது வந்து எவ்வளவு கடல் அளவு வந்து ஒக்காபுலரி இருக்குன்னு சொல்றோம்ல, கடல் அளவு போக முடியாட்டியும் என்னால முடிஞ்ச அளவுக்கு போறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள்லாம் உள்ளவாங்க, ஜாயின் பண்ணுங்க, பாத்துடலாம், ஒரு கை பார்ப்போம். ஸோ TNPSC திருப்பி ஸ்ட்ரீம் லைன்குள்ள இறங்கிட்டாங்க, ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ண போறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப நினைச்சிருப்பேன், டிசம்பர் மாசம் தானே நினைப்பீங்க, டிசம்பர் மாசம் புசுக்குன்னு ஓடி போயிடும். போன டிசம்பர் என்ன நினைச்சிட்டு இருந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, யோசிச்சு பாருங்க. இப்ப போன டிசம்பர்ல நல்லா படிச்சு அந்த ஆனுவல் பிளானர் படி இருக்கக்கூடிய மாணவர்கள் Group 2 வேலைக்கு போயிட்டாங்க. குரூப் 2 சம்பந்தப்பட்ட அந்த அந்த வெற்றியாளர்கள் அப்படிலாம் வந்து நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, வேலைக்கு போயிட்டாங்க. போன வருஷம் குரூப் 4 வேலைக்கு போயிட்டாங்க. இந்த வருஷம் முடிஞ்ச குரூப் 4 ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா வெளியிடப்படும். அப்ப அக்டோபர்ல வந்து கண்டிப்பா ஒரு 4000 பேர் வேலைக்கு போவாங்க. ஓகேங்களா? ஏன்னா அது இன்னும் அடிஷ்னலா வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்ப அதுக்கேற்ற மாதிரி உள்ளுக்குள்ள போக போறாங்க. அதே நேரத்துல இன்னும் ஒரு சில விஷயம், குரூப் 2லயும் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆக போகுது. ஏன்னா 50 வேகன்சி பிளஸ் 600 650 வேகன்சியை வச்சுக்கிட்டு என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. 650ல இன்னும் எக்ஸ்ட்ராவா ஆக போகுது, ஒரு 1000 சொச்சம் வேகன்சி இன்க்ரீஸ் ஆக போகுதுன்னு சொல்றாங்க. ஸோ அப்ப 1000 சொச்சம் பேர் கண்டிப்பாக குரூப் 2ல வேலை. இப்போ குரூப் 1ம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதை தாண்டி டெட் எக்ஸாம், இப்படி எல்லா எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது போய்கிட்டு இருக்குப்பா. ஸோ நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி படிக்க ஆரம்பிங்க. ஸோ படிக்கிறதுக்கு என்னால முடிஞ்ச எல்லா சப்போர்ட்டும் நான் உங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கேன். ஃப்ரீ பேட்ச் கொடுக்குறோம், ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்றோம், எல்லாமே நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் உள்ள ஜாயின் பண்ணி 2026ஆம் ஆண்டுக்கான எல்லா எக்ஸாமுக்கும் ஒருமித்த இன்டகிரேட்டட் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே நான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.